ஒரு அழகான கிராமத்து வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். Gobichettipalayam. இங்கே எத்தனை கிலோ மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்?
இங்கே குறைஞ்சது ஒரு 10 கிலோ கிடைக்கும்.
மீன் இருக்குன்னா எந்த இடத்துல இருக்கும்?
போட்டாலே.
வேற லெவல்.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா மீண்டும் மண் வாசனையோடு வருகிறேன். கிராமங்கள் எனக்கு சலிப்பதே இல்லை. ஒரு கல்லை தொட்டாலும் கதை சொல்லும்.
முட்டை இருக்குங்களா? முட்டை.
முட்டை எதுக்கு வாங்குறோன்னா ஆற்றுல மீன் பிடிக்கிறதுக்காக. முட்டையும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி ஆற்றுல மீன் பிடிக்கலாம். 80-90களில் வந்த பெரும்பாலான தமிழ் சினிமாக்கள் இந்த ஊரை சுற்றி இருக்கிற கிராமங்களில் தான் எடுத்திருப்பாங்க. அங்கே பாருங்கள், ஒரு பூந்தோட்டம் செம்மையாக இருக்குது. அதை பார்க்கும்போதே உள்ளே இறங்கி பார்த்துட்டு போகலாங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. ஆசைப்பட்டா அப்படின்னா அதை நிறைவேற்ற வேண்டியதானே. இந்த தோட்டத்தில் இருக்கிற கிணறு எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பூ பறிச்சிட்ருக்காங்க. பறித்து மூட்டை கட்டி எடுத்து சேல்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த தோட்டத்துடைய ஃபுல் வியூ செம்மையாக இருக்குது. வழியில் இந்த மாதிரி இடங்களெல்லாம் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா இறங்கி ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதுக்கு கீழே தான் ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆற்றுல தான் இப்போது மீன் பிடிக்க போகிறோம். இந்த சாமி வந்து மீன் வறுத்து சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இவர் வந்து அசைவமெல்லாம் ஓகே.
இந்த சாமிகிட்ட வந்து நம்ம அசைவ சாமி தான், என்ன வேணால் பண்ணிக்கலாம். அசைவ பிரியர்.
ம்
போகிறோம்ல, இதே நம்ம ஊர்லயே இருந்தால் வால்பாறையாக இருந்தால் இப்படி அசால்ட்டாக நம்ம செல் எடுத்துட்டு போவோம்.
இங்கே கொஞ்சம் பயந்துட்டே போகணும்.
பயந்துக்கிட்டே போகணும். இங்கே பாருங்க, ஒரு துளி பயம் இல்லை.
இன்றைக்கி எத்தனை கிலோ மீன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்?
இங்கே குறைஞ்சது ஒரு 10 கிலோ கிடைக்கும்.
10 மீன் கிடைச்சாலே பெரிய விஷயம். நம்ம எங்கே மீன் பிடிக்கலான்னு போனாலும்
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா?
2-3 மீன் கூட கிடைக்காது. ஒரு 1/4 கிலோ மீன் கூட கிடைக்காது. இன்றைக்காவது லக்கு இருக்கான்னு பார்ப்போம்.
லைனாக போங்க.
இங்கே குளிக்க வந்தவங்க ஸ்பீக்கரில் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி செம்ம பாட்டு போட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஐயா ஆளை வேணாம்டா. ஆளை வேணாம். ஆளைன்னா எனக்கு பயம். இதுக்குள்ளேயே பிடிச்சிக்கலாம். ஒரு மீனாச்சும் பிடிக்காம இன்னைக்கு நாங்கள் போகிறதில்ல.
வீட்டில் இருக்கிற கொசு வலை எட்டுன்ட்டு
ஏன்னா நீங்கள் கொசு வேலைன்ட்டீங்க. என்னண்ணா விட்டுட்டீங்க?
விட்டுறாத ஆளே. என்னடா முட்டை பரோட்டா பண்ணுறியா?
ஆமாம், பொட்டு போகிறப்ப சூப்பராக மாட்டீங்க.
இங்கே இது
பரவாயில்ல இல்லை,
பரவாயில்ல.
விழுகும் விழுகும்.
ஒரு நம்பிக்கை.
செம்ம நம்பிக்கை நம்பிக்கை நட்சத்திரம்.
கால் எடுங்க.
டேய், இவ்வளோ பெரிய மீனோட ஆற்று மீன். இதை விட பெருசும் கிடைக்கும் பாரு. அது
இது வேணுமா பரோட்டா?
ஏ பரோட்டா வேணுமா?
பரோட்டா வேணுமா? ஒரு நம்பிக்கை தான், நிறையா கிடைக்கும்னு நம்போ.
நாட்டு மீன் இருந்தாலும் அந்த மீன் பெருசு தானே திங்க போதும்.
4000 கடைக்கு தான் கால் போகும். என்ன ஒரு ஆஃப் நிப்பாட்டிக்கு சண்டே மட்டும்.
மனசாட்சி இல்லாத ஆளுங்க மனசாட்சி
சண்டே மட்டும் ஆஃபோட, மற்ற நாள் எதுவுமே இல்லையா?
மொத்தம் எதுவும் இல்லை. நான் சம்பளம்
சண்டே மட்டும் ஆஃபோட ஆரம்பிக்கிறது.
அது சரி, சண்டே மட்டும் ஆஃப்.
அது வீட்டு ஒய்ஃப் பர்மிஷனோட.
பரவாயில்ல,
அது மாசமா இருந்துச்சுன்னு அவன் தான் விட்டுட்டான். ஓ, இன்னும் அதிகமாக
நீங்கள் என்னைக்கு முன்னுக்கு வர மாட்டேன். சொன்னார் பெருசாக ஒன்று பிடிச்சிக்கிறேன்னு பார்க்கலாம் தான் வந்தேன்.
வேண்டாம். அது மாசமாக இருக்குன்னு விட்டான் நம்ம.
பாக்கெட்டில் வச்சிருக்கான். நீங்கள்
அவர் ஒரு பெஸ்ட் டாக்டராக போகிறோம்.
நல்லா பெரிய ஆறுங்க. ஒரு ஆஃப் டே நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது.
ஆட்டுக்கு இதுக்கு நல்லா இருக்கு இந்த ஏரியா.
ஜாலியாக குளிச்சுட்டு ஒரு வில்லேஜ் எஃபெக்டில் செமையாக இருக்குது. எத்தனை கிலோ மீன் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். எங்களா 2 தான் இருக்குது.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
இன்னும் 2 மீன் பாக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. மொத்தமாக ஒரு 4 மீன் தான் கிடச்சிருக்கு.
முன்னாடி தள்ளி வைப்பேன் நானும். சரி, இப்போ பிடிச்சிருக்கேன் அந்த மாதிரி.
செம்மைய மாட்டேங்க. நாங்கள் அங்கே தான் பிடிச்சோம். நாங்கள் அதே இடத்த குதிக்க பாருங்க.
சைஸ் இந்த மாதிரி சைஸ் தான் கிடைக்குங்களா?
அந்த மாதிரி சைஸ் கிடைக்கும்.
ஏன் ஓட்டையா?
ஐயோ போச்சே.
பதட்டத்தில் எப்படி சொல்ல முடியும்? ஏன் பாட்டில் ஓட்டையாயிருச்சுங்களா?
இல்லை வச்சுருக்காரு.
அவர் வச்சுட்டு போயிரு.
நீங்க தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வேண்டியது, பேண்ட் போடணும்.
எங்க
தூண்டி வாங்க.
மைதா எவ்வளோண்ணா?
25
25 ரூபா அரை கிலோ. அரை கிலோ
25 ரூபாயாமா தம்பி? அரை கிலோ.
இந்த மா கொஞ்சம் போட்டு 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 நான் ஊற்றுங்க.
ஊற்றுட்டா
இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த
ஃபுல்லாவே
நான் ஊற்றுங்க.
ஊருக்காரங்க, மீன் பிடிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க.
மாவு கொஞ்சம் போட்டேன்.
இன்னும் சரி, நான் சொல்கிறேன். அப்புறம் பண்ணு வேண்டாங்க.
வேற அழுக்காகி போச்சு.
நேரம் கஷ்டப்பட்டான்டா தம்பி.
வேற லெவல்.
சரியான சைஸு
ஒரு நேரம் கஷ்டப்பட்டு தம்பி தான் ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய மீன் பிடிச்சிருக்காரு.
போடுறான் போடுறான். ஐயோ, எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கு. என்ன வரேன்
மாவு நல்லா பெருசா ஓட்டணும். அது
முந்தமாக போடணுமா? ஏன் அவனோட முள்ளு பெருசுற.
பெருசா மாட்டினா உள்ள ஒரு தடவை இழுத்துது.
காட்டுங்க, எவ்வளோ பெருசாக போட்டிருக்கீங்கன்னு பார்ப்போம்.
இங்கே ஒரு குட்டி தீவு இருக்குது பாரு. இங்கே வந்ததில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. என்னென்னா இங்கே இருக்கிற மீனுக்கெல்லாம் நல்லா வயிறு நிறையா சாப்பாடு போட்டிருக்கோம். மைதா மாவு முட்டைன்னு. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மீன் தான் கிடச்சிது. அதையும் அங்கே ஒரு சின்ன பையன் இருந்தால் அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டோம். மற்றபடி ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு அழகான கிராமத்து வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம், Gobichettipalayam. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.